ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி. ராணிப்பேட்டை மாவட்ட தேமுதிக சார்பில் பாணாவரம் பகுதியில் தேமுதிகவினர் மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கினர். கேப்டன் விஜயகாந்த் உடல்நலக் குறைவால் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி உயிரிழந்தார். தொடர்ந்து அவரது உடல் சென்னை தீவுத்திடலில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்பு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தின் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதனிடையே நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் நாள்தோறும் ஏராளமானோர் நல்லடக்கம் செய்யப்பட்ட கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்திற்கு நேரில் வந்து மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாணாவரம் பகுதியில் கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் காவேரிப்பாக்கம் ஒன்றிய கழக அவைத்தலைவர் VS Vijay தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குணா, பாணாவரம் ஊராட்சி கழக செயலாளர் சசிகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான PR Manohar கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து கற்பூரம் காட்டி வணங்கி மலரஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து மாநில தொழிற்சங்க துணை செயலாளர் KV Balaji, மாவட்ட அவைத்தலைவர் காசிநாதன், மாவட்ட துணை செயலாளர்கள் தினேஷ்குமார், ரவி, ஹேமலதா பாலாஜி, பிரபாகரன், தலைமை பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்டத்தின் அனைத்து அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், மாவட்டத்தின் அனைத்து ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டு மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றியம் பாணாவரம் கிளைக்கழகம் சார்பில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் இதில் இப்பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டு மறைந்த கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தினர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.